அன்பான நண்பர்களே வணக்கம். உங்களுடைய அன்பு நண்பன் R. Jaiganesh பேசுகிறேன். கேது கேது பகவான் வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் எங்கெங்கே இருந்தால் என்னென்னங்கிறத வந்து இப்போ வந்து ஒரு சிறு சிறு விளக்கமாக வந்து ஒவ்வொரு பாவத்துக்கும் பார்க்க போகிறோம். 12 பாவமாக வந்து பார்த்திங்கன்னா ஜாதகத்தை பிரிச்சிருப்பாங்க. அந்த 12 பாவத்தில் இருக்கக்கூடிய பொதுவானது தான் இங்கே. ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்தில் பிறக்கும் போது எப்படி இருந்ததோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன், இந்த பலன் வந்து மாறும். இது 1ஆம் இடத்துல இருந்ததுன்னா என்ன மாதிரி இருக்கும், 2ஆம் இடத்துல இருந்தால் என்ன மாதிரி இருக்கும், 3ஆம் இடத்துல இருந்தால் என்ன மாதிரி இருக்குங்கிற ஒரு பொதுவான பலன். சரிங்களா? இப்போது லக்னத்தில் வந்து கேது இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. அவன் வந்து பார்த்திங்கன்னா ஜாதகன் வந்து புத்திசாலியாக இருப்பாங்களாமா. எதையுமே வந்து, ஏன்னா கேதுன்னா ஞானகாரன். ஞானம்னா எங்கே இருக்கும் உங்களுக்கு? மூளையில் தான் இருக்கும். அப்போது அந்த மூளையில் ஏற்படக்கூடியது தான் ஃபஸ்ட்டு வந்து ஞானம். அதுக்கப்புறம் தான் அங்கே வந்து தெளிவு வந்ததுனா தான் மற்ற பக்கமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதயத்தில் வந்து மலர்ச்சி வர்றது, அதுக்கப்புறம் புத்துணர்ச்சி வர்றது எல்லாமே அடுத்த நிலை தான். அப்போ அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடிய அந்த கேது பகவான் புத்திசாலியாக இருப்பாங்கிறது வந்து நம்ம வந்து மறுக்க முடியாமல் ஏற்றக்கூடிய விஷயம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டமுடையவனாக இருப்பான். திடீர் திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அது சந்து பொந்துக்குள்ளெல்லாம் போய் போய் குறுக்கு வழியில் போகிற மாதிரி அர்த்தம் இல்லையா? அந்த குறுக்கு வழின்னு வந்துடும் போதே என்ன ஆயிரும் உங்களுக்கு, கேதுன்னா சிறுசு, சந்து சந்தா திரும்பி திரும்பி போகிறது, வளைஞ்சு வளைஞ்சு போகிறது, எதிர்பார்க்காததுக்கெல்லாம் போய் வர்றது அப்படிங்கும்போது உங்களுக்கு அதிர்ஷ்டமும் அப்படித்தான் திடீர்னு வந்து வரக்கூடியதாக இருக்கும். அதனால கேது இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா லக்னத்தில் இருந்தாங்கன்னா அவங்க அதிர்ஷ்டம் உடையவங்களா இருப்பாங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியானவங்களா இருப்பாங்க. ஆனால் லக்னத்தை வச்சு பார்க்கும்போது அமைதியாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய விஷயத்தில் வரும்போது பார்த்திங்கன்னா படபடப்பாக மாறுறதுக்கான வாய்ப்புகள், அதுக்கப்புறம் வந்து கோவமாக இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இண்டிவிஜுவல் ஜாதகத்தில் மாறும். ஸோ அமைதியானவங்களாக இருப்பாங்க, காரியவாதியாக இருப்பாங்க. ஏன்னா கேதுனா சட்டம்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ சட்டங்கிற பேச்சில் நீங்கள் என்ன எப்படி இருப்பீங்க? சட்டங்கள் வந்து ஒரு நுணுக்கமான விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணி தனக்கு சாதகமானதை வந்து எடுத்து சொல்லி தன் தீர்ப்பு வந்து நல்லா வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தன்மை. அப்போது அந்த கேது இருக்கவங்க, லக்கணத்தில் இருக்கவங்க வந்து காரியவாதியாக இருப்பாங்கிறது சரிங்களா உண்மையாக இப்பொழுது. மற்றவருக்கு தெரியாத விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பில் இருக்கவங்க வந்து தெரிஞ்சு வச்சுருப்பாங்க, அதை வெளிப்படுத்த மாட்டாங்க. இப்போ ஒரு பிஸ்னஸில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, லக்கணத்தில் கேது இருக்கவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா அந்த பிஸ்னஸை பற்றி மற்றவங்களுக்கு சொல்லவே மாட்டாங்க. அடுத்தவங்க கிட்ட வந்து கேட்டுக்கிட்டா கூட அந்த கேட்டுக்கிட்டதை தாண்டி சில விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட வந்து சொல்லாமல் அவங்க வந்து தன்னை திறமைசாலியாக வந்து வெளிப்படுத்தி காமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. சரிங்களா? அதான் வந்து மற்றவங்களுக்கு தெரியாத விஷயங்களும் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்புறம் உள்மணி அறிவு மிக்கவர்களாக இருப்பாங்க. உள்மன அறிவு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப வந்து இருக்கிறவங்களா இருப்பாங்க. சில சில பேர்த்துக்கு வந்து கல்வி அறிவு வந்து குறையாக இருந்தால் கூட ஞான அறிவு வந்து அதிகமாக இருக்கும். ஞானம்னா ஒரு தெளிவான அறிவுன்னு சொல்லலாம். சரிங்களா? ஞானம் அறிவு வந்து சில பேர்த்துக்கு அதிகமாக இருக்கும். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க கூட வந்து ஒரு யதார்த்தமாக பழகிறதுக்கு அவங்களுக்கு தெரியாது. ஒரு மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு பேசி ஏதாவது செயல்படுத்தி திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட வெட்டி விடுற மாதிரிலாம் ஒரு சில நேரத்தில் நடந்துடும். ஏன்னா கேதுனா தடைன்னு இங்கே வந்து வரும். சரிங்களா? அதுபோக வந்து தங்களுக்குன்னு ஒரு எல்லை வச்சுருப்பாங்க. அந்த எல்லையை தாண்டி அவங்க போகவே மாட்டாங்க. கேது லக்கணத்தில் இருக்கிறவங்க இப்போது ஒருத்தன் வந்து டேய் நீ இந்த மாதிரி தொழில் பண்ணிருக்கிற, அந்த தொழிலை தாண்டி நீ இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொன்னோம்னா கூட அவனுடைய அறிவுக்கு எட்டி அவன் அதை செய்கிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த காரணத்தை கொண்டும் ஒத்துக்கிட்டு அவன் வந்து அதை செய்யவே மாட்டான்.
அதான் அந்த ஜாதகம் இன்னைக்கு லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, தனக்கு பிடிச்சிருந்தால் மட்டும்தான் அந்த காரியத்தையே அவங்க செய்வாங்க. மத்தவங்க சொல்றதை கேட்டு அப்படியே வந்து வாழ மாட்டாங்க. அவங்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு எல்லையை வகுத்துக்கிட்டு அந்த எல்லைக்குள்ளேயே இருப்பாங்க. சரிங்களா? அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, வாதம் செய்வார்கள். ஏன்னா கேதுவோடது வந்து பார்த்தீங்கன்னா, சட்ட நுணுக்கமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதனால் வாதம் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி இப்போ நீ எதிராளி வந்து வாதம் பண்ணான்னா, அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க பேசுறதை விட டப்புன்னு வெட்டி விடுவாங்க. அந்த அளவுக்கு அவங்ககிட்ட பேச்சு திறமை வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். டப்பான்னு வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி விட்டுருவாங்க. யோசிக்கவே மாட்டாங்க. ஆப்போசிட்ல இருக்கவன் அமைதியாயிருவான். உங்ககிட்ட பேசுறது வந்து நம்மளுக்கு வந்து வாதத்தை வந்து உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட்ல அமைதியாகிற அளவுக்கு இதை பற்றி பேச வேண்டாம், இதை பற்றி பேச டென்ஷன் ஆகுது எனக்கு, இல்லை கோவம் வருது, வெறுப்பு வருது அப்படிங்கிறத யோசிக்காம படான்னு முன்னாடி இருக்கவங்க நல்லதே பண்ண வந்து உதவ சொல்ல வந்தால் கூட பட்டுன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி நண்பர்களை நான் பார்த்துட்டு இருக்கிறேன். சரிங்களா? அந்த மாதிரி சொல்லிடுவாங்க. இதே வந்து மகரத்துலேயோ கும்பத்துலேயோ வந்து கேது இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேற மாதிரி நடக்கும். ஏன்னா சனி கேது அங்கே வந்து ஒரு மாதிரி சாஸ்திர தன்மையிலையுமே ஆன்மீகத்திலையுமே இதில் கொண்டு போயிடும். அது போக தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தடைகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயத்துலலாம் கொண்டு போயிடும். அந்த மாதிரிலாம் வரும்போது என்ன ஆகும்னா, அவங்க வந்து கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கிற இதில் வந்து கொஞ்சம் வேறுபட்டு நடக்க ஆரம்பிப்பாங்க. இன்னொன்று அது வந்து பார்த்தீங்கன்னா, சனி எங்கேயாவது சேர்ந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நுணுக்கமான விஷயங்குள்ள தொழிலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஆழமாக இறங்கி பார்க்கக்கூடியதாக இருக்கும். தொழில் தடைன்னு நம்ம வந்து பார்ப்போம். ஆனால் தொழில் தடை ஏன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொழிலுக்குள்ளேயே தேடிட்டு இருப்பாங்க. சனிக்கேது இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா தொழிலுக்குள்ளே ரொம்ப ஆழமாக தொழிலுக்குள்ளேயே தேடுவாங்க. சில பேர் வந்து அப்படியே வந்து ஆட்டோமேட்டிக் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராவல் பண்ணி சனி கேதுவோட தொழிலுக்கே வந்துருவாங்க. அதனால அந்த சனியோடைய இடம் வந்து பார்த்தீங்கன்னா கேதுவுக்கு வந்து உகந்த இடமா இருக்கும். இதுதான் வந்து கேது வந்து லக்கணத்தில் இருக்கிறதுக்கான ஒரு வித பொது பலன் இது. சரிங்களா? இதை தாண்டி ஒவ்வொரு ஜாதகனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கேதுவுடைய பலன் வந்து லக்கணத்தில் இருந்ததுன்னா வேற வேற மாதிரி செயல்பட ஆரம்பிக்கும். அதனால அது ஒவ்வொரு இண்டிவிஜுவல் ஜாதகத்துக்கும் மாறும். இது ஒரு பொதுவான பலன். சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறத நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் வந்து ஆலோசனை பண்ணிக்கலாம். ஆனால் இங்கே சொல்லக்கூடியது எல்லாமே பொதுவான பலனுங்கிறதுனால நீங்கள் எடுத்த உடனே வந்து 1ஆம் இடத்துல கேது இருக்குது இப்படி பிரச்சனை, 2ஆம் இடத்துல கேது இருக்குது இப்படி பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ண வேண்டாம். அதில் நுணுக்கமான விஷயங்கள் நிறைய உள்ளே ஒளிஞ்சிருக்கும். அதை வந்து நீங்கள் ஆலோசனை வந்து பண்ணுறது ஒன்று ஜோதிடம் புதுசாக படிச்சுங்க, இல்லைன்னா யாரோ ஒரு தெளிந்த ஜோதிடத்தை போய் கேட்டு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? எங்கிட்ட ஜோதிடம் பார்க்குறதுனால ஆன்லைனில் கட்டணம் செலுத்திட்டு நீங்கள் வந்து உங்களுக்கான கேள்வி கேட்கலாம். உங்களுக்கான பதில் சொல்லுவேன். மற்றபடி உங்களுக்கான கேள்விகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வரிசையாக அந்த மாதிரி நான் பேசிட்டு இருக்கிறத நீங்கள் பார்த்தீங்கனாலேவும் அதில் வந்து ஏதாவது ஒரு உங்களுக்கு வந்து அந்த கேள்வி வந்து விட வந்துடும். சரிங்களா? தனிப்பட்டு நீங்கள் என்ன உடனடியாக தெரிஞ்சுக்கணும்னா மட்டும் கட்டணம் கட்டினா போதும். இல்லைன்னா நீங்கள் வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் பேசுறதுலேயே உங்களுக்கு வந்து விளக்கங்கள் கிடைச்சிரும். அதை வச்சு நீங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கலாம். சரிங்களா? எப்பயுமே ஜோதிடங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிறரை வாழ வைக்கக்கூடிய ஒரு ஆலோசனையாக இருக்குன்னு என் குருநாதர் சொல்லுவார். நானும் அதை தான் பின்பற்றுறேன். சரிங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்னு ஒன்று வந்து இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. இப்படி நடக்கும் அப்படிங்கிறதா இருக்க ஒழிய, அப்படி நடக்காமல் இருக்கிறது நம்ம வேறு வழியை ஒன்று தேர்ந்தெடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அப்படி நடக்குங்கிறது நடக்காமல் போயிடும். ஓகேவா? அதனால் நீங்கள் அதை நினச்செல்லாம் யோசிக்காதீங்க. பாசிட்டிவ் எனர்ஜியோடு எப்பயுமே இருங்க. பாசிட்டிவ் எனர்ஜியோடய பயணம் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்களுடைய அன்பு நண்பன் R. Jaiganesh. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள்.